பூசம் விசாகம் சதயம் சம்பந்தப்படாமல் அந்த குடும்பத்தில் இந்த திடீர் மரணம் கிடையாது, உறுதியாக உண்டு. ஒன்று ஜாதகருடைய ஜாதகத்தில் இருக்க வேண்டும். அவர்களெல்லாம் ஜாதகமே இல்லைங்க அப்படின்னும் போது குழந்தைங்களோட ஜாதகத்தில் இது உறுதியாக உண்டு, நான் காட்டுறேன். 8ல் வந்து கேது சம்மந்தப்பட்டு, 8ல் புதன் சம்மந்தப்பட்டு, 8ஆம் இடத்தில் மாந்தி சம்மந்தப்பட்டிருக்கும். அத்தனை பேருக்குமே இது சம்மந்தப்படாமல், 8ஆம் இடத்தில் சம்மந்தப்படாமல் அவர்களுடைய ஆயுள் பிரியாது. இந்த நட்சத்திரங்கள் அந்த குடும்பத்தில் இல்லாமல் இவர்கள் இந்த திடீர் மரணம் வராது. இந்த குடும்பம் எல்லாமே திதி கொடுக்க தவறிய பரம்பரைன்னு பேரு. திதி கொடுக்கலன்னா தான் இந்த திடீர் மரணம் உண்டு. எப்பவுமே நம்மளுக்கு முதல்ல பெரியவங்க, ரெண்டாவது குலதெய்வம், மூணாவது தான் சிவன் விஷ்ணு. இதெல்லாமே பெரியவங்க தான் ஃபர்ஸ்ட். பெரியவங்களை கும்பிடுங்க, ரெண்டாவது குலதெய்வம், மூணாவது நீங்கள் திருப்பதி போங்க, திருச்செந்தூர் போங்க, திருவண்ணாமலை போங்க. அப்போ திதி கொடுக்க தவறிய பரம்பரையில் மட்டுமே திடீர் மரணங்கள் வரும். இந்த மாதிரி கொத்து கொத்தாக இருக்கிறது இதெல்லாமே வரும். யார் யாருக்கெல்லாம் வந்து அஷ்டமாதிபதி திசை நடக்குதோ, அஷ்டம சனி நடக்கிறதோ, அவர்கள் வந்து ரத்த தானம் பண்ணுறது வந்து ஒரு அவர்கள் உயிரை அவங்க காப்பாற்றிக்கலாம்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வாழ்வு தாழ்வு, ஏற்ற இறக்கம், இன்பம் துன்பம் இது எல்லாமே அவனுடைய ஜனன கால ஜாதகத்தை பேஸ் பண்ணி மட்டும்தான் இருக்குமா, அல்லது அதையும் தாண்டி வேற ஏதாவது ஒரு விஷயம் ஒளிந்து கிடக்கா? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே சொல்வதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு தர்மபுரி ஜோதிடர் திரு பாலாஜி அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம். ஓம் ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தி நிலம்பிரை போலுமேற்றினை நந்தி மகந்தனை ஞான குழந்தினை புந்தியில் வைத்து போற்றுகின்றேனே. ஓம் செங்கேல் எடுத்த சினவடி வேலும் திருமுகம் பங்கே நிறைத்தனர் பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரன் என எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம்
சார். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எந்த விஷயம் நடந்தாலும், ஒரு சின்ன நகர்வாக இருந்தாலும் கூட அதற்கு பின்னணியில் இருப்பது அவனுடைய ஜனன கால ஜாதகம் மட்டும் தானா, அல்லது அதையும் தாண்டி வேற ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா? நான் ஏன் இதை குறிப்பா கேட்கிறேன் அப்படின்னாக்க, இப்போ எல்லாருக்குமே தெரியும், இப்போ கள்ள சாராயம் கள்ளக்குறிச்சியில் எவ்வளவு பேர் இறந்து போனாங்க, கிட்டத்தட்ட 55 நபர்கள் இறந்து போனாங்க இல்லைங்களா? அப்போ அவங்க 55 பேருடைய ஜாதகமும் ஒரே மாதிரி அமைப்புல தான் இருக்குமா? அப்போ அந்த இடத்துல கொஞ்சம் சந்தேகம் வருதே சார்.
ஓகே மேம், இதில் என்ன ஒரு விஷயம் நம்ம பார்க்கணும்னா, 55 பேர் இல்லை, 55 லட்சம் பேர் இறந்து போனாங்க. கொரோனாவில் வந்துட்டு இவ்வளோ பேர் இறந்து போகிறாங்க. கொத்து கொத்தா ஒவ்வொரு நாட்டிலையும் வந்துட்டு அப்படியே குழி தோண்டி மொத்தமாக கொண்டு போய் கொட்டி மூடுறாங்க. அப்படின்னும் போது அத்தனை பேருக்கு 55 லட்சம் பேர் ஆகட்டும், 55 பேர் ஆகட்டும், ஸோ அத்தனை பேருக்கும் வந்து ஜாதகம் ஒரே மாதிரி அமைப்பாக உண்டா அப்படின்னும் போது 100% நான் வந்துட்டு இதை வந்து ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னும் போது 55 பேருடைய குடும்பத்துலேயும் ஒரு அமைப்பு உண்டு. மொத்தம் 3 அமைப்பு நான் சொல்கிறேன். அதில் இந்த 3 அமைப்புக்குள்ளே தான் வரும். அது இல்லாமல் இவர்கள் ஒட்டுமொத்தமாக அங்கே இறக்க முடியாது 55 பேர் அப்படின்னும் போது என்ன விஷயம்னா, 3 விஷயமாக இதை நம்ம பார்க்கலாம். எப்படின்னா, அவர்களுடைய குழந்தைகளுடைய ஜாதகம் பேரண்ட்ஸ்க்கு வேலை செய்யும்.
அப்போ குழந்தைகளுடைய ஜாதகத்தில் இன்னைக்கு இறந்து போன 55 பேருடைய வீட்டிலையுமே வந்துட்டு இந்த 3 விஷயத்துக்குள்ளேயே வந்துடும். என்னென்னா, ஒன்று, அவங்க குழந்தைங்க இப்போ 2 குழந்தைங்க இருக்காங்க, 3 குழந்தைங்க இருக்காங்கன்னா அதில் ஒரு குழந்தை நிச்சயமாக பங்குனி மாதத்தில் பிறந்த குழந்தையாகவோ, கார்த்திகை மாதத்தில் பிறந்த குழந்தையாகவோ, ஆடி மாதத்தில், இந்த 3 மாதத்தில் மொத்தம் 12 மாதங்கள் இருக்குது. அதில் ஆடி மாதம், கார்த்திகை மாதம், பங்குனி மாசத்துல ஒரு குழந்தை நிச்சயமாக பிறந்திருக்க வேண்டும். அப்படின்னா என்ன விஷயம்? சூரியன் வந்து அந்த இடத்துல இருக்கு. அதாவது மீனத்தில் சூரியன் இருக்கு, அதே போல விருச்சிகத்தில் சூரியன் இருக்கு, இல்லாட்டி கடகம், அதாவது கடகத்துல சூரியன் இருக்கு. அந்த மாசம் போது சூரியன் அங்க இருக்காரு. அதற்கு திரிகோணத்தில் ராகு வந்திருக்காரு. அப்ப ராகு வந்துட்டு அந்த இடத்துல இருக்கும்போது தந்தைக்கு நிச்சயமாக போன் ஃப்ராக்சர், ஆக்சிடென்ட் ஆகணும். இது இந்த 55 பேர் இறந்துட்டாங்கன்றது விஷயம் இல்லை. இந்த 3 மாதத்துல இப்போ பிறந்தவங்க, அதாவது ஆடி மாசத்துலயும் கார்த்திகை மாசத்துலயும் பங்குனி மாசத்துலயும் பிறந்தவங்க வீட்டில் இந்த டெத் இல்லைன்னாலையும் நிச்சயமாக அவர்களுடைய தந்தைக்கு போன் ஃப்ராக்சர் உண்டு, அல்லது ஒரு கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்றது உண்டு, ஒரு எக்ஸ்ரே ஸ்கேன்ன்றது உண்டு, இவர்களுக்கு ஒரு விபத்து உண்டு. அப்போ திடீர் மரணம் அப்படின்னும் போது மற்றொரு விஷயமும் ஆட் பண்ணோம். என்னன்னா, அதே குடும்பத்தில் 3 நட்சத்திரங்கள் சம்பந்தப்பட வேண்டும். ஒன்று பூசம், விசாகம், சதயம். அப்போ பூசம், விசாகம், சதயம் அந்த குடும்பத்தில் இல்லாமல் இது வந்து என்ன சொல்லணும்னா திடீர் மரணம் தான் நம்ம சொல்லுவோம். ஒன்று ஆக்சிடென்டல் டெத்து அல்லது சூசைடல் டெத்து, தூக்கு மாட்டுறது, மருந்து குடிக்கிறதுன்னு பேர். இது வந்து மருந்து குடிக்கிற விஷயம் தான், இது வந்து விஷச்சாராயம்னு பேர், விஷம் அப்படின்னும் போது அந்த பூசம், விசாகம், சதயம் சம்பந்தப்படாம அந்த குடும்பத்தில் இந்த திடீர் மரணம் கிடையாது, உறுதியாக உண்டு. ஒன்று ஜாதகருடைய ஜாதகத்தில் இருக்க வேண்டும். அவர்களாம் ஜாதகமே இல்லைங்க அப்படின்னும் போது குழந்தைங்களோட ஜாதகத்தில் இது உறுதியாக உண்டு. நான் காட்டுறேன், 55 பேர் ஜாதகம் இருக்குதுன்னு போது அந்த குடும்பத்தில் இது உண்டு. மூன்றாவது விஷயம், அவர்களுடைய ஜனன ஜாதகத்திலே 8ல வந்து கேது சம்பந்தப்பட்டு, 8ல புதன் சம்பந்தப்பட்டு, 8ஆம் இடத்தில் மாந்தி சம்பந்தப்பட்டிருக்கும். அத்தனை பேருக்குமே இது சம்பந்தப்படாம, 8ஆம் இடத்தில் சம்பந்தப்படாம அவர்களுடைய ஆயுள் பிரியாது அப்படின்னு பேர். யார் இறக்கணும்னாலுமே அவங்களுக்கு வந்துட்டு புதன் கேது மாந்தி சம்பந்தப்படாம அவர்களுக்கு மோட்சம் கிடையாது, உயிர் போகாது. அப்ப இது உண்டு, நிச்சயமா உண்டு. அப்ப இந்த 3 விஷயத்துல இந்த 3 மாதத்தில் குழந்தை அவங்க வீட்டுல பிறந்திருக்கணும். ரெண்டாவது பூசம், விசாகம், சதயம் அவங்க குடும்பத்தில் இருக்கணும். மூன்றாவது வந்துட்டு இந்த 8ஆம் இடத்தில் புதன் கேது மாந்தி இது வந்து சேர்ந்திருக்கணும். இந்த கிரக அமைப்பில் கொண்டவர்கள் மட்டுமே கொத்து கொத்து, அதாவது ஒரு பஸ்ஸில் 50 பேர் போகிறாங்கன்னா 50 பேருமே வந்து ஒரு பஸ்ஸில் வந்து பள்ளத்தில் வந்து இல்லை ஏதோ ஒரு தீயில கருகி திடீர்னு பார்த்தீங்கன்னா இப்போ அதர் கண்ட்ரியில் வந்துட்டு ஒரு 30 பேர் தமிழகத்தை சேர்ந்த 50 பேர் வந்து தீயில கருகி இறந்துடுறாங்க அப்படின்ற விஷயமெல்லாம். தீன்றது திடீர் மரணம், நெருப்பு. அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சம்மந்தப்படும் போது இந்த நட்சத்திரங்கள் அந்த குடும்பத்தில் இல்லாமல் இவர்கள் இந்த திடீர் மரணம் வராது. இந்த குடும்பம் எல்லாமே திதி கொடுக்க தவறிய பரம்பரைன்னு பேரு. திதி கொடுக்கலன்னா தான் இந்த திடீர் மரணம் உண்டு. எப்பவுமே நம்மளுக்கு முதல்ல பெரியவங்க, ரெண்டாவது குலதெய்வம், மூணாவது தான் சிவன் விஷ்ணு. இதெல்லாமே பெரியவங்களை வழிபடாம நாங்கள் திருப்பதி மாதம் மாதம் போயிட்டுருக்கோம் சார். திருப்பதியில் வந்து சிறுத்தை போகிற வழியில் சிறுத்தை வந்து அடித்து கொண்டு போச்சு ஒரு 5 வயசு குழந்தைய. அது ஏன் நான் திருப்பதி கோயிலுக்கு தானே போயிட்டுருக்கேன். அப்போ பெரியவங்க ஆசீர்வாதம் இல்லை. ரெண்டாவது வந்து நிறைய பேர் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், திருப்பதி போயிட்டு வந்து நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, திருப்பதி போயிட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு வந்துட்டு கால் வந்து செயலிழந்துருச்சு, திருப்பதிக்கு போயிட்டு வந்து விபத்தில் வந்து காலில் முறிவு ஏற்பட்டிருக்கு, திருப்பதி போயிட்டு வந்து எனக்கு இடுப்பு வந்து வேலை செய்யலை, நான் வந்து மேரேஜ் பண்ணிக்க முடியாது இருக்காங்க. எவிடன்ஸ் இருக்குது, ப்ரூஃப் இருக்குது. திருப்பதி மலை ஏறிட்டு வந்ததுக்கப்புறம் அடுத்த நாள்லேருந்து எனக்கு இது வேலை செய்யலைன்றவங்க, அடுத்த நாள் அதுலேருந்து வேலை செய்கிறவங்க. ஸோ இதுதான் விஷயம். அப்போது பெரியவங்க தான் ஃபஸ்ட்டு, பெரியவங்களை கும்பிடுங்க, ரெண்டாவது குலதெய்வம், மூணாவது நீங்கள் திருப்பதி போங்க, திருச்செந்தூர் போங்க, திருவண்ணாமலை போங்க. அப்போ திதி கொடுக்க தவறிய பரம்பரையில் மட்டுமே திடீர் மரணங்கள் வரும். இந்த மாதிரி கொத்து கொத்தாக இருக்கிறது இதெல்லாமே வரும். அப்போ கொரோனாவில் 52 லட்சம் பேர் செத்து போயிட்டாங்க உண்டான்னா, நான் என்னுடைய வீடியோவில் கொரோனா காலகட்டத்திலேயே போட்டிருக்கேன். என்ன விஷயம்னா, இந்த பூசம் விசாகம் சதயம் அந்த குடும்பத்தில் உண்டு. ஒவ்வொரு குடும்பத்திலும் நான் ஆய்வு பண்ணேன். இப்போ எங்கள் குடும்பத்தில் வந்துட்டு அந்த மாதிரி கொரோனா வந்து அஃபெக்ட் பாதிப்பே கிடையாது என்னுடைய குடும்பத்தில். ஏன்னா எனக்கு வந்துட்டு மூல நட்சத்திரம், ரேவதி இதெல்லாமே எங்கள் குடும்பத்தில் சம்மந்தப்படும். அப்போ பூசம் விசாகம் சதயம் சம்மந்தப்படாமல் அந்த குடும்பத்தில் திடீர் மரணம் கிடையாது, எல்லாம் அஃபெக்ட் ஆவாங்க. எனக்கு ரெண்டு அலையிலுமே வந்து கொரோனா வந்து பாசிட்டிவ் தான். நான் எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டும் கிடையாது. நாங்களே வீட்டில் வந்து கஷாயம் இதெல்லாம் வச்சு குடிச்சு அது அந்த சரியாக போச்சு. அப்போ எவ்வளோ பேர், அத்தனை பேருக்குமே கொரோனா இருந்துச்சு. கொரோனா வராத ஆள் கிடையாது. ஆனால் அத்தனை பேருமே இறந்து போகல. அதில் வந்து பர்டிகுலராக இந்த நட்சத்திரம் கொண்டவங்க மட்டுமே அந்த குடும்பத்தில் இறந்திருப்பாங்க அப்படின்றது என்னுடைய கருத்து மேம்.
சரிங்க சார். அதே மாதிரி ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். அதாவது ஏதாவது ஒரு விபத்து ஏதாவது நடக்க போகுது அப்படின்னு அவங்க ஜாதகத்தை பார்த்து முன்கூட்டியே தெரியக்கூடிய ஒரு நிலை இருந்ததுனாக்க டக்குன்னு போயிட்டு ரத்த தானம் பண்ணிடுங்கப்பா, அதுல நீங்க தப்பிச்சிருவீங்க அப்படின்னு சொல்லுவாங்களே சார், அது உண்மையா? தப்பிச்சுக்க முடியுமா?
சூப்பர் கேள்வி மேம். இது எதுக்காக இந்த கேள்வி இப்போ வருதுன்னா, இப்போதான் வந்துட்டு ஒரு 1 hour முன்னால் நான் இந்த ஒரு விஷயத்தை வந்துட்டு ஆக்சுவலாக வந்து நம்ம இதுக்கு முன்னால் ஒரு வீடியோ நம்ம ஆன்மீக உலாவில் போட்டிருக்கோம். அந்த மறுஜன்மம், இறந்த அந்த ஆத்மா எங்கே போகுது, இது இந்த காலகட்டத்தில் என்னாச்சுன்னா தொடர்ந்து எனக்கு வந்த ஜாதகங்கள் எல்லாமே வந்துட்டு அந்த அதெல்லாம் வீடியோவை பார்த்துட்டு என் குழந்தை வந்து இந்த மாதிரி இறந்து போயிட்டாரு, ஏன் எதனால் தெரியல அப்படின்ட்டுலாம் அது தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக அப்பாயின்மெண்ட் போட்டு பார்த்தாங்க. அந்த காலகட்டத்தில் ஒரு குழந்தையோட 8 வயசு பெண் குழந்தையோட ஜாதகத்தை பார்க்கும்போது மாரகாதிபதி திசை தான், நான் நட்சத்திரம் இந்த 8 சம்மந்தப்பட்டு தான் ஓடிட்டு இருக்கு, இதனால தான் மரணம்னு சொல்லியாச்சு. நான் அந்த காலகட்டத்தில் பார்க்கும்போது டக்குன்னு எனக்கு யோசித்தேன், என்னுடைய ஜாதகத்தில் அதே திசா புத்தி ஓடிட்டு இருக்கு ஒரு 8 மாதத்துக்கு அப்படின்னும் போது நான் என்ன செஞ்சேன்னும் போது இம்மிடியட்டாக வந்து நான் ரத்த தானம் பண்ணணும் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்து எங்கள் வீட்டில் நான் சொல்லிட்டேன், ரத்த தானம் பண்ணணும். அப்புறம் நண்பர் ஒருத்தர்கிட்ட சொல்லணும், எனக்கு வந்து கொஞ்சம் டைம் சரியில்லைங்க, நான் ரத்த தானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவர் வந்துட்டு இப்போ 1 ஹவருக்கு முன்னால் வந்து நடமாடும் பிளட் பேங்க்குன்ற ஒரு வண்டி, ஒரு டிரான்ஸ்போர்ட் வந்து ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்பிவிடுறாரு. அது இப்போ ரீசெண்டாக, ஸோ 1 ஹவருக்கு முன்னால் வந்த விஷயம். அப்போ என்ன விஷயம்னா, அந்த மரணம் என்பது வந்துட்டு நம்ம உடல்ல இருந்து உயிர் பிரியணும் அப்படின்னு பேரு. ஒவ்வொரு ரத்தத்தில் வந்து எத்தனை செல்கள் இருக்கு, லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான செல்கள் இருக்கு, அது அத்தனைக்கும் உயிர் உண்டு. அதை வந்து நம்ம உடம்புல விட்டு உயிர் போகுது அப்படின்போது நம்ம உடம்புல விட்டு அந்த உயிர் என்பது வெளியேற வேண்டும் அப்படின்னும் போது அது ரோட்ல அந்த ரத்தம் போகக்கூடாது, ரோட்ல போனால் வீணாக போகுது. அது வந்து நம்ம ஒரு அரசாங்க ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ரத்தத்தை கொடுக்கும்போது நம்ம உடம்புல இருந்து உயிர் வெளியே செல்கிறது. லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான உயிர்கள் வந்து அந்த செல்ஸ் எல்லாமே உயிர் கொண்டது. அப்போ அது வெளியே போகும்போது நம்மளுடைய ஆயுள் வந்து காப்பாற்றப்படுகிறது. 100% இது உண்மையான விஷயம். யார் யாருக்கெல்லாம் வந்து அஷ்டமாதிபதி திசை நடக்குதோ, அஷ்டம சனி நடக்கிறதோ, அவர்கள் வந்து ரத்த தானம் பண்ணுறது வந்து ஒரு அவர்கள் உயிரை அவங்க காப்பாற்றிக்கலாம். வருஷத்துக்கு ஒரு டைம் ஜாதகம் பார்க்குறது நல்லது. ஏன்னா நேற்று வந்து எனக்கு சென்னையிலேருந்து பார்க்குறாங்க 3 ஜாதகம். ஒன்று அவருக்கு வந்து 67 வயசு ஒருத்தர், அவர் அவங்க மனைவி வந்து 62 வயசு, பையனுக்கு வந்து ஒரு 27 வயசு. நான் அந்த பையன் ஜாதகம் பார்க்கும்போது நான் சொல்கிறேன், உங்களுக்கு இந்த பையனுக்கு வந்து அண்ணன் கிடையாதுன்னு சொல்கிறேன். அவங்க வந்து இருக்கார் சார், அண்ணன் இருக்கார் அப்படின்னா, இல்லவே இல்லை அண்ணன் கிடையாது அப்படின்னா, அதுக்கப்புறம் எல்லாம் ஆர்குமெண்ட் எல்லாம் முடிஞ்சு அப்புறம் சொல்கிறாங்க அவங்க அண்ணன் வந்து இறந்துட்டாரு சார் அப்படின்ட்டு. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது அதையும் வந்து ஜாதகம், அதுக்கு தான் நான் சொல்கிறது, வருஷத்துக்கு ஒரு டைம் ஜாதகம் பார்த்துக்கோங்க அப்படின்ட்டு. அவருக்கு வந்துட்டு கிருத்திகை நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம் அண்ணன் கிடையாது. இருக்காரு அப்படின்னா இடையில அக்கா இருக்கணும். இல்லை சார் அண்ணன் தான், நடுவில் கருக்கலைப்பு அபார்ஷன் உண்டா? இல்லவே இல்லை. அப்போ நிச்சயமாக 2 பேர்ல ஒருத்தர் வந்து தத்து கொடுத்து வாங்கணும் அப்படின்னும் போது அப்போ இவருக்கு அண்ணன் கிடையாது, இவரை வந்து வேற யாருக்கோ தத்து கொடுத்துட்றாங்க. யாருக்கோ தத்து கொடுத்துட்டு அங்கேருந்து கூப்பிட்டு வந்து இவங்க வளர்க்குறாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து என்னுடைய குழந்தைய நான் வேற ஒருத்தருக்கு தத்து கொடுத்துட்டு அப்போ நான் அவங்களுடைய குழந்தைய கொண்டாந்து என் வீட்டில் வச்சு வளர்த்துட்டு இருக்கேன் அப்படின்னும் போது என் குழந்தைக்கு அண்ணன் கிடையாது, அவங்க குழந்தைய தான் நான் கொண்டாந்து வளர்க்குறேன். அப்போ அண்ணனுக்கு பாதிப்பு இல்லை, நடுவில் அக்கா இருந்தாலும் பாதிப்பு இல்லை. இப்போ எனக்கு 3 குழந்தைகள், முதல் பையன், ரெண்டாவது பொண்ணு, மூன்றாவது பையன். மூன்றாவது பையனுக்கு ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரம்னா அண்ணன் கிடையாது. அப்போ இருக்கானே சார் அண்ணன் பெரியவன் இருக்கானேன்னா நடுவில் அக்கா, டைரக்ட் அண்ணன் கிடையாது. அப்போ பாதிப்பு இல்லை. நடுவில் அக்கா இல்லைன்னா நிச்சயமாக பாதிப்பு உண்டு. அப்போ தத்து கொடுத்து வாங்கணும் அப்படின்ற போது
தத்து கொடுக்கணும்னா இப்ப கோவில்ல கொடுத்துட்டு குழந்தைய கூட்டின்னு வராங்களே, அந்த மாதிரிலாம் கூட பண்ணலாமா சார்?
கோயிலில் கொடுக்கறது தான் விஷயம் மேம். கோயிலில் வந்து எப்படி கொடுக்குறோம்னா, கோயிலில் சாமிக்கு கொடுக்குறோம் இல்லை, கோயிலில் வந்து ஒன்று குலதெய்வம் கோயிலில் அல்லது திருச்செந்தூர் பழனி இந்த மாதிரி நேரத்துக்கு கோயிலுக்கு போகணும். போகும்போது இப்போ குலதெய்வம் எக்ஸாம்பிளுக்கு குலதெய்வம் கோயிலில் போய் தத்து கொடுக்குறோம்னா இது காலகாலமாக இருந்துச்சு, இன்றைக்கி நேற்று இல்லை, 50 வருஷத்துக்கு முன்னாலே சரி 100 வருஷத்துக்கு முன்னாலே இருந்துச்சு. நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். என்ன விஷயம்னா தவிட்டுக்கு வாங்குச்சின்னு சொல்லுவாங்க. உன்னை வந்து தவிட்டுக்கு வாங்குச்சு அப்படின்ட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. இது என்னன்னா தத்து கொடுத்து வாங்குறது அப்படின்ற ஒரு முறை என்னன்னா, இப்போ என்ன எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன், என்னுடைய குழந்தைய வந்து நான் யாருக்காவது தத்து கொடுக்குறேன் அப்படின்னும் போது நான் என்னுடைய குலதெய்வம் கோயிலுக்கு என்னுடைய குழந்தையை கூட்டுட்டு நான் என் மனைவி என் குழந்தை 3 பேரும் போயிடணும். தத்து வாங்கிக்கிறவங்க வந்துட்டு கணவன் மனைவியாக வர வேண்டும். அவர்கள் வந்து என்னுடைய நண்பர்களாக இருக்கலாம், சொந்தக்காரங்களாக இருக்கலாம். அவங்க வந்துட்டு அந்த குழந்தைக்கு ஒரு புதிய துணி வாங்கிட்டு வர வேண்டும். என்னுடைய குழந்தைக்கு அவங்க வந்து ஒரு புதிய துணி வாங்கிட்டு வர வேண்டும். ரெண்டாவது வந்துட்டு தவிடு வெல்லம், 1 கிலோ வெல்லம். வெல்லம் என்பது வந்து அந்த இனிப்பு சாப்பிட்ற வெல்லம். ரெண்டாவது மாட்டுக்கு அந்த நெல் அரைக்கும் போது வர்ற தவிடு, 1 கிலோ தவிடு வாங்கிட்டு நம்ம எங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கு அவங்க வராங்க. வந்துட்டு நான் வந்து குலதெய்வம் கோயிலுக்கு பூஜை செலவுகளெல்லாம் வாங்கிட்டு போய் கோயிலுக்கு வந்து பூஜையெல்லாம் பண்ணி அலங்காரம் முடிச்சிட்டேன். முடிச்சதுமே அவங்க வாங்கிட்டு வந்த புதிய துணியை என்னுடைய குழந்தைக்கு ஆடையை போட்டு அந்த அணிஞ்சு ஆல்ரெடி அணிந்துட்டு வந்த அந்த ஆடையை கலத்தி வச்சு ஒரு தாம்பூலத்தில் இப்போ நாங்கள் குழந்தைக்கு போட்டுட்டு வந்த துணி, 1 கிலோ வெல்லம், 1 கிலோ தவிடு, இதெல்லாமே வச்சு அவங்க எங்களுக்கு கொடுத்துட்டு குழந்தைய வாங்கிக்கணும். வாங்கிக்கும் போது கோயில், அதாவது சாமி முன்னால் நின்று சத்திய பிரமாணம்னு பேர், அதாவது இந்த சத்தியமாக இந்த குழந்தைய நான் வந்து அவருக்கு தானம் கொடுக்குறேன் அப்படின்றத வந்துட்டு சங்கல்பமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். சிம்பிளாக சொல்கிறேன், இந்த தமிழ் மாதத்தில் இந்த நாளில் இந்த நட்சத்திரம் ஓடக்கூடிய வேளையில் இந்த மாவட்டத்தை சேர்ந்த இந்த ஊரை சேர்ந்த கணவன் மனைவி அவர்கள் பேரை சொல்லி இவர்களுடைய இந்த குழந்தை பேரை சொல்லி எகைன் வந்துட்டு இந்த மாவட்டத்தை சேர்ந்த இந்த ஊரை சேர்ந்த அவங்க தத்து வாங்கிக்கிறவங்க அவங்களுடைய கணவன் மனைவி பேரை சொல்லி இவர்களுக்கு நாங்கள் தத்து கொடுக்குறோம்னு நாங்கள் சொல்லணும். அவங்க வந்துட்டு அந்த வெல்லம், தவிடு, அந்த துணி எல்லாமே வச்சு எங்களுக்கு கொடுத்துட்டு புது துணியை குழந்தைக்கு போட்டாச்சு. போட்டுட்டு அந்த துணியை எங்கள் துணியை நாங்கள் எங்கள் செலவில் வாங்கின அந்த குழந்தையோட துணியவும் எங்ககிட்ட கொடுத்துட்டு அவங்க கூப்பிட்டு போகிறாங்கன்னு பேர். அதை வந்துட்டு எங்களுக்கு கொடுத்து அவங்களும் அகைன் சங்கல்படுத்தணும். இந்த வருடம் குரோதி வருடம், இந்த ஆவணி மாதம், ஆடி மாதம், ஆனி மாதம், இந்த மாதிரி மாதத்தை சொல்லி இந்த கிழமையில் இந்த நட்சத்திரம் ஓடக்கூடிய வேலையில் இந்த மாவட்டத்தை சேர்ந்த இந்த ஊரை சேர்ந்த இவர்களுடைய கணவன் மனைவி பேரை சொல்லி இந்த தம்பதியருடைய குழந்தையாகி இந்த குழந்தை பேரை சொல்லி இந்த மாவட்டத்தை சேர்ந்த இந்த ஊரை சேர்ந்த நாங்கள் அவங்க பேரை சொல்லி தத்து வாங்கி கொள்கிறோம். இப்போ ரெண்டு பேருமே வந்து அந்த இடத்துல சத்தியம் பண்ணி குழந்தைய வாங்கிக்கும் போது நிச்சயமாக நம்ம வந்து அவங்க குழந்தை நம்ம குழந்தைய அவங்களுக்கு தத்து கொடுத்தாச்சு. அப்புறம் 1 மணி நேரம் அரை மணி நேரம் அந்த கோயிலே உட்காந்து வந்துட்டு அப்புறம் குழந்தைய நம்ம கூப்பிட்டு வந்துடலாம். இப்போ குழந்தை அவர்களுடைய குழந்தை, நம்ம கூட்டு வந்து அவங்க குழந்தைய நம்ம வீட்டில் வளர்க்குறோம், அவ்வளோதான். ஸோ இப்படி செஞ்சுக்கும் போது அந்த குழந்தைகளுக்கான புத்திர தோஷம் நிவர்த்தி ஆகுது. ரெண்டாவது மேலே இருக்கிற குழந்தைக்கு பாதிப்பு நிவர்த்தி ஆகுது. ஸோ இந்த வகையிலே வந்துட்டு தத்து கொடுத்து வாங்கிக்கலாமே.
இது ஆல்மோஸ்ட் ஒரு நிச்சயதார்த்தம் பண்ற மாதிரியான அமைப்புல வந்து இதை பண்ணினாக்கா சிறந்த பலன் தரும் அப்படின்னு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க சார். மிக்க நன்றி.
நன்றி. வாழ்க வளமுடன்.
என்னங்க எவ்வளவு சுவாரஸ்யமான விளக்கங்கள் சார் நமக்காகவே சொன்னார் இல்லையா? இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில வேற ஒரு சூப்பரான தலைப்போட நானும் சார் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை எங்களுடனேயே இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.